ஹாய் எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நான் உங்கள் பிரபா. இன்றைக்கி எங்களோட கிராமத்தில் ஒரு சின்ன குட்டி விழா பார்த்துடலாமா? நான் உங்களுக்கு ஒரு இடத்த காட்ட போகிறேன். அது எனக்கு ரொம்ப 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 பிடிச்ச இடம். எனக்கு அவ்வளோ பிடிக்கும். இந்த வியூ பாயிண்ட்ஸ்லாம் பாருங்களேன், இயற்கை தான். ஆனால் வந்து ஒரு காலத்தில் இந்த இடம்லாம் ரொம்ப அவ்வளோ அழகாக இருந்துச்சு. பட் இப்போ வந்து டோட்டலாகவே சேஞ்ச் ஆகிடுச்சு. இது வேறு ஒன்றும் இல்லைங்க, நான் சின்ன வயசில் படித்த ஸ்கூல் தான், எங்களோட உள்ளூர் ஸ்கூலு. இந்த ஸ்கூலில் ஒரு காலத்தில் கிட்டத்தட்ட ஆயிரத்தி நானூறு பேர்கிட்ட படித்தவங்க. இப்போ வெறும் நாற்பது ஸ்டூடெண்ட் மட்டும் தான் படிக்கிறாங்க. அந்த அளவுக்கு நம்ம இருக்கிற இந்த உலகத்தில் டெக்னாலஜியும் அதை விட நாலேஜும் அவ்வளோக்கு அவ்வளோ ஃபாஸ்ட்டாக இம்ப்ரூவ் ஆகிட்டே இருக்குது. ஸோ மக்களும் வெளி உலகத்தை நம்பி நம்ம எவ்வளோலாம் இதெல்லாம் பண்ண முடியுமோ அந்த அளவுக்கு ஃபாஸ்ட்டாக க்ரோத் ஆகி போய்க்கிட்டே இருக்காங்க. இதுதான் எங்களோட கிராமம், இல்லை அதாவது என்ட்ரன்ஸ். ஸ்கூல் வந்து கொஞ்சம் அவுட்டரில் இருக்குது. இந்த வழி தான் நான் ஸ்கூலுக்கு போவேன். ஸ்கூலுக்கு போகிற வழியெல்லாம் ஸ்நாக்ஸ் எல்லாம் வாங்கிட்டு பேசிக்கிட்டு சிரிச்சுக்கிட்டு ஃப்ரெண்ட்ஸோட நல்லா என்ஜாய் பண்ணிட்டு போன அந்த சின்ன வயசு மூமெண்ட்ஸ்லாம் இப்போவும் வரக்கூடாதா அப்படின்னு ஏங்கிட்டு இருக்கு. ஏன்னா இப்போ இருக்கிற காலகட்டத்தில் நம்ம முன்னாடி வாழ்ந்ததெல்லாம் சொர்க்கம்னு தோணுது. இதுதான் இங்கே தான் ஸ்நாக்ஸுலாம் வாங்கிட்டு அப்படியே பொடி நிறையா நடந்து இதோ இங்கிட்டு ஒரு பாதை இருக்குது. எங்கள் வீட்டில் இருந்து ஷார்ட்கட்டு பாதை. இதோ இந்த சைடு தான் நான் வருவேன். பொடி நிறையா பேக்கை தூக்கியும் தூக்க மாட்டாமல் ஃப்ரெண்ட்ஸு விட்டுட்டு போயிடுவாங்க. அவங்க கூட சண்டை போட்டுக்கிட்டு மூஞ்சியை திருப்பிக்கிட்டு சீ போ நான் போ நீ போன்னு பேசாதே அது இதுன்னு திட்டிக்கிட்டு, இப்போல்லாம் நினச்சி பார்த்தா நம்ம எப்பேற்பட்ட இதில் கடந்து வந்திருக்கோம் அப்படின்னு நினைக்கிறப்ப ரொம்பவே மனசு ஒரு பக்கம் கஷ்டமாக இருந்தாலும் ஒரு பக்கம் ஓகே let's move on அப்படின்னு போய்க்கிட்டே இருக்கணும். அதே மாதிரி தான் லைஃப்லையும் நமக்கு வந்து ஒரு சில பெயின் வர்றது வந்து அது வந்து நேச்சுரல். நம்ம வந்து அதை வந்து கடந்து நம்மளால் முடியும் அப்படின்ட்டு போகிறப்ப தான் நமக்கு ஒரு சில நல்ல எக்ஸ்பீரியன்ஸ்லாம் கிடைக்கும். இதுதான் எங்கள் வீட்டுக்கு போகிற ஆல்ரெடி ஓல்டு வீடியோவில் பார்த்துருப்பீங்க. நான் வந்து இதுதான் எங்கள் வீட்டுக்கு போகிற வழின்னு நான் போட்டிருந்தேன். என் வீ இந்த ஊர் வந்து ஒரு அமைதியான கிராமம், ராயபாளையம். எங்கள் ஊர் வந்து ரொம்பவே ஃபேமஸ்ஸு. எங்கள் ஊரில் வந்து முக்தி நிலையம்னு ஒரு கோவில் இருக்குது. அதில் நூற்றி எட்டு பிரதிஷ்டைகள் இருக்காங்க. அதனால எங்கள் ஊருக்கு நிறைய டூரிஸ்ட்டுகள்லாம் நிறைய வருவாங்க, ஃபாரினர்ஸ் வருவாங்க. அதனால் கிராமம் உள்ளுக்குள்ளே பார்க்க இப்படி தான் அமைதியாக இருக்கும். இது இந்த வீடியோ காலையில் நான் ஷூட் பண்ணுறப்ப மணி வெறும் டென் தேர்ட்டி பாருங்கள். யாராவது ஒரு ஆளை கண்டுபிடிக்க முடியுதா?
அதே மாதிரி தான் அமைதியான கிராமம். நம்ம வந்து என்ன பண்ணுறோம், ஏது பண்ணுறோம், இதுதான் எங்களோட வீடு. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள்.